பொதுமக்கள் தங்கள் தேவைகளுக்காக ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதற்கும் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கும் இன்றியமையாததாக விளங்குவது பொது போக்குவரத்து. இந்த பணியை அரசு போக்குவரத்து கழகங்கள் சிறப்பாக செய்து வருகின்றன. இவ்வாறு சிறப்புடன் செயல்படுவதற்கு அடித்தளமாக விளங்குபவர்கள் அங்கு பணிபுரியும் ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், தொழில்நுட்ப உதவியாளர்கள் உள்ளிட்ட ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தான். ஆனால் மக்கள் விரோத திமுக அரசு இந்த தொழிலாளர்களின் பதினான்காவது ஊதிய ஒப்பந்தம் காலாவதியாகி ஓராண்டு கடந்த நிலையிலும் புதிய ஊதிய ஒப்பந்தம் இன்னும் போடவில்லை. இதற்கான முதற்கட்ட பேச்சுவார்த்தை சென்ற ஆண்டு ஜூலை மாதம் நடத்தப்பட்ட நிலையில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை இழுத்தடிப்பதிலேயே அரசு குறியாக இருக்கிறது. தொழிற் சங்கடங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி போக்குவரத்து கழகங்களின் தொழிலாளர்களுக்கான புதிய ஊதிய ஒப்பந்தத்தை விரைந்து நிறைவேற்ற வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. ஆனால் மோசமான நிர்வாக திறமையற்ற திமுக அரசு இதனை செய்ய தவறிவிட்டது. தொழிலாளர்களை திமுக அரசு வஞ்சிக்காமல் உடனடியாக அரசு போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கான ஊதிய உயர்வு ஒப்பந்தத்தை திமுக அரசு வழங்க வேண்டும்.